ஈ.வெ. ராமசாமி காதலுக்கு நண்பனா? எதிரியா? ஊர் உலக காதலுக்கு நண்பர் தான். தன் குடும்பத்தார் காதலுக்கு எதிரி தான். அதைப்பற்றி பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. மேலும் காதல் குறித்து ஈ.வெ. ராமசாமிக்கு உயர்வான அபிப்பிராயம் இருந்தில்லை என்பதை அவர் குடும்பத்தில் நிகழவிருந்த காதல் மணத்தை தவிர்க்க விரும்பியதில் இருந்தே அறிய முடியும். ஈ.வெ. ராமசாமியின் புகழ் பரப்பும் கீற்று இணையதளத்தில் தந்தை பெரியார் குடும்பத்தின் மூத்த குடும்பத் தலைவர் ஈ.வை.கி. செல்வராஜ் மறைந்தார் என்றொரு கட்டுரையை வந்திருந்தது. அதிலிருந்து. 1928 இல் பிறந்த பெரியார் குடும்பத்தின் நான்காம் தலைமுறையின் மூத்த தலைவர் ஈ.வை.கி. செல்வராஜ் அவர்கள் மறைந்த செய்தியில் ஈ.வை.கி. செல்வராஜ் அவர்களின் காதலை ஈ.வெ. ராமசாமி முறியடித்த கதையை அறிய முடிந்தது. ஈ.வை.கி. செல்வராஜ் தன் திருமணப் பருவத்தில் ஒரு இளம் திரைப்பட நடிகையை மணக்க விரும்பினாராம். ஈ.வெ. ராமசாமியோ ஒரு நடிகையையா காதலிக்கிறாயா? நம் மானம் மருவாதி நம் குடும்ப கௌரவதி என்னாவது என அதை தடுத்து ஆனைமலையில் உறவுக்கார பெண் ஒருவரை தேர்வு செய்து ஈ.வை.கி. செல்வராஜின் திருமணத்தை முடித்து வைத்தாராம் ஈ.வெ. ராமசாமி. திரைப்பட நடிகை என்பதால் வேண்டாம் என்றாரா அல்லது ஆண்ட நாயக்க பரம்பரை நாம் என்கிற மமதையில் மறுத்தாரா? இதே கதை தான் ஈ.வெ.ரா.வின் மற்றொரு சகோதரர் மகன் ஈ.வை.கி. சம்பத் வாழ்க்கையிலும் நிகழ்ந்தது. ஈ.வை.கி. சம்பத் அத்தை மகளை திருமணம் செய்து கொண்டால் எல்லாச் சொத்தும் வாரிசு உரிமையையும் தருவதாக ஈ.வெ. ராமசாமி சொல்லி இருந்தார். அதாவது சொத்து தங்கள் குடும்பத்தை விட்டு போய்விடக் கூடாதென சொந்தத்தில் முடிக்க முனைகிறார். மணியம்மையை கட்டியதும் இதே சொத்துக்காக தான். ஆனால் பொதுவுடைமையை பற்றி பேசுயா என சொன்னால் வாய்க்கிழிய பேசுவார். ஆனால் ஈ.வை.கி. சம்பத் தான் விரும்பிய பெண்ணைத்தான் மணப்பேன் என்று முடிவெடுத்தார். இதனால் கோபப்பட்டார் ஈ.வெ. ராமசாமி என்கிறது வரலாறு. ஈ.வை.கி. சம்பத்தின் மகன் இனியன் சம்பத் எழுதிய கட்டுரையில் ஈ.வை.கி. சம்பத்தும் திராவிட இயக்கமும் நூலிலிருந்து. வடார்காடு மாவட்டம் திருப்பத்தூரில் பிரபல வழக்கறிஞர் நீதிக்கட்சி பிரமுகர் சாமி நாயுடு. பெரியார், அண்ணா, சம்பத் முதலானோர் வடார்காடு மாவட்டத்தில் எந்த நிகழ்ச்சிக்குச் சென்றாலும் திருப்பத்தூர் சாமி நாயுடு இல்லத்தில் தங்கி உணவருந்தி ஓய்வெடுத்துச் செல்வது வழக்கம்.
சாமி நாயுடுவின் புதல்வி சுலோச்சனா சிறு வயதிலிருந்தே அவரது இல்லத்திற்கு வந்து போகும் பெரியாரை நன்கறிவார். அவரது உரையாடல்களை எல்லாம் சிறுமியாக இருந்தபோதே அருகிலிருந்து கேட்டு ரசிக்கின்ற வாய்ப்பு மாணவி சுலோச்சனாவுக்குக் கிடைத்தது. பெரியாரது உணவுப் பழக்கங்கள், எதை விரும்புவார் விரும்பமாட்டார் என்பதெல்லாம் அவருக்கு அப்போதே அத்துப்படி. பெரியார் பெண் பார்த்து சுலோச்சனா அவருக்கு மருமகளாகவில்லை. அவரோடு வந்த அவருடைய மகன் சம்பத், சுலோச்சனாவுக்கு அறிமுகமானார். அவர்களிருவரும் ஒருவரையொருவர் நேசித்தனர். திருமணம் செய்துகொள்ளவும் விரும்பினர். இந்த விருப்பத்தை பெரியாரிடம் எப்படி தெரிவிப்பது என்று இருவருக்குமே அச்சமாக இருந்தது. இதனால் இருவரும் தங்கள் திருமண விருப்பத்தை முதலில் அண்ணாவிடம் தெரிவித்தனர். அண்ணா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சமயம் பார்த்து பெரியாரிடம் பேசி ஒப்புதல் பெற்றுவிடுகிறேன் என்று ஆறுதல் சொன்னார். ஆனால் பெரியார் வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அதில் அவர் உறுதியாகவும் இருந்தார். பெரியாரின் தங்கையின் மகள், மாப்பிள்ளை நாயக்கரின் திருமகளார் எஸ்.ஆர். காந்தி. அவரைத்தான் சம்பத்துக்கு மணம் முடிப்பது என்று பெரியார் திட்டமிட்டிருந்தார். இத்துடன் தமக்கும் கட்சிக்கும் சம்பத்தை வாரிசாக்கிவிடுவது என்றும் பெரியார் எண்ணி இருந்தார். இதற்காக அவர் சட்டப்படி பதிவு செய்துவிட, ஈ.வை.கே. சம்பத் பெயரில் பத்திரங்கள் கூட வாங்கி வைத்துவிட்டார். சம்பத்தை தம் வாரிசாக தத்து எடுத்துக் கொள்வது. தமக்குப் பின் கட்சித் தலைமையை நிரந்தரமாக அவரிடம் அளித்துவிடுவது. தம் தங்கை மகள் எஸ்.ஆர். காந்தியை சம்பத்துக்கு மணம் முடித்து வைப்பது இந்த மூன்று திட்டங்களிலும் பெரியார் அழுத்தமாக இருந்தார். முதலில் ஏற்பட்டது சம்பத்தின் திருமணப் பிரச்னை. தாம் காதலிக்கும் சுலோச்சனாவையே கரம் பிடிக்க சம்பத் உறுதியாக இருந்தார். இது கேட்டு பெரியார் சீறினார். கோபம் கொப்பளித்தது. நான் சொல்லுகிறபடி காந்தியை, அத்தை மகளை, திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் உனக்கு என் சொத்தில் கால் காசுகூட இல்லை. என்னை மறந்துவிடு என்று ஆவேசமாகப் பேசினார். நாம் சினிமா படங்களில் கேட்டு கேட்டு புளித்து போன வசனம், சமூகநீதி ஈ.வே. ராமசாமியிடமிருந்து. சம்பத்தை பொறுத்தவரை பெரியாரின் சொத்துகளுக்கு ஆசைப்பட்டவராகவோ, கட்சிக்கு வாரிசுரிமை கொண்டாட வேண்டும் என்ற எண்ணமோ இல்லாதவர். ஆகவே பெரியாரின் மிரட்டல் பற்றி அவர் அதிகமாக அலட்டிக்கொள்ளவில்லை. சுலோச்சனாவைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று முடிவாகச் சொல்லிவிட்டார். பெரியார் ஆத்திரவயப்பட்டவராக உறுமிக்கொண்டும் தடியால் தட்டிக்கொண்டும் இங்குமங்கும் நடந்தார். பெரியார் மாளிகையே பதற்றத்தில் இருந்தது. சாதியை ஒழிக்க முயன்ற நபரின் வீட்டில், காதல் மணம் முடிப்பதற்குதான் இத்தனை அக்கப்போர். நம்ப முடிகிறதா? சம்பத்தின் தந்தையார் ஈ.வை. கிருஷ்ணசாமி இயல்பாகவே பொறுமைசாலி. அவரும் சம்பத்திடம் கோபமாக பேசினார். குடும்பத்தார் சமாதானப்படுத்தினர். இந்த பிரச்னை முடிவற்று நீடித்துக் கொண்டிருந்தது.
ஈ. வே. கிருஷ்ணசாமியின் கடிதத்தை பார்த்துவிட்டு காஞ்சியில் இருந்து அண்ணா ஈரோடு வந்தார். என்ன நடந்திருக்குமென்பது அண்ணாவுக்கு தெரியும். அவரால் மட்டுமே பெரியாரைச் சமாதானப்படுத்தவும் முடியும். இதில் அவருக்கு தர்மசங்கடம். சம்பத்தை கெடுத்ததே அண்ணாதுரைதான் என்பது பெரியாரின் பொருமல். இதில் ஒரு நல்ல முடிவு காண்பது கடினம்தான். ஆனாலும் அண்ணாவுக்கு நம்பிக்கையிருக்கிறது. அவர் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு பெரியாரிடம் இதைப்பற்றி பேசுவதற்கான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அண்ணா தான் மெத்த சிரமப்பட்டு பேசி சம்பத் சுலோச்சனா திருமணத்திற்குப் பெரியாரின் சம்மதத்தையும். சம்பத்தின் தந்தையார் ஈ. வே. கிருஷ்ணசாமியின் ஒப்புதலையும் பெற்றார். என்கிறது கட்டுரை. என்ன கொடுமை. 72 வயதில் ஈ. வே. ராமசாமி தான் விரும்பிய பெண்ணை மணக்க விரும்பியதில் தவறில்லையாம். ஆனால் இளைஞரான ஈ. வே. கி. சம்பத் தான் காதலித்த பெண்ணை மணக்க விரும்பியது தான் ஈ. வே. ராமசாமிக்கு குற்றமாய் தெரிந்துள்ளது. இந்த காதல் விவகாரமாகட்டும் கீழ்வெண்மணி படுகொலை நிகழ்வாகட்டும் ஈ. வே. ராமசாமி தன்னையும் அறியாமல் தம் சாதிபற்றை காட்டிவிட்டார். சுயமரியாதை இயக்கம் துவங்கி திராவிடர் கழகத்திற்கும் தலைவராகும் காலம்வரை ஈ. வே. ராமசாமிக்கு எல்லாவகையிலும் உறுதுணையாக இருந்தது அவரின் நாயுடு சமூகமே. ஈ. வே. ராமசாமிக்கும் சாதிக்கட்சி தலைவர்களின் சாதிப்பற்றுக்கும் ஏதாவது வித்தியாசம் உள்ளதா?